Tamil சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க தான் மீனா. தனது சமீபத்திய புகைப்படங்களால் சமூக வலைத்தளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. நைட் பார்ட்டியில் மது பாட்டில்கள் முன்னிலையில் டிரான்ஸ்பரண்ட் உடையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை அவங்க பகிர்ந்திருக்காங்க. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின்னர் முன்னணி நடிகையாக வலம் வந்த மீனா இப்போ தனது புதிய அவதாரத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட் உடையில் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் அவரது அழகை வெளிப்படுத்தியதுடன் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. மீனாவின் இந்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ரசிகர்கள் அவரது அழகை பாராட்டி கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இளம் நடிகைகளுக்கு இணையாக மீனா இருப்பதாகவும் பலர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து மீனா இன்னும் எந்த அதிகாரப்பூர்வமான கருத்தையும் வெளியிடவில்லை. இருப்பினும் அவரது இந்த மாற்றம் ரசிகர்களிடையே பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகைகள் எப்படி உடை அணிவது என்பது அவர்களின் தனிப்பட்ட விருப்பம் என்பதை இந்த சம்பவம் எடுத்து காட்டுகிறது. சமூகத்தில் பெண்கள் மீதான பார்வை மாறி வருவதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். சமூக வலைத்தளங்களில் ஒரு நபரின் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது இந்த சம்பவம் காட்டியிருக்கிறது. மீனாவின் இந்த புதிய அவதாரம் சமூக வலைத்தளங்களில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியதுடன் நடிகைகள் தான் இப்படிலாம் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்களோட சுதந்திரமான முடிவு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை இந்த சம்பவம் செய்திருக்கிறது. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகை வந்து ஒரு ஆரம்ப காலகட்டங்களில் வாய்ப்புக்காக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கம்மியாக கம்மியாக எப்படியாவது இந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கணும்னு சொல்லி கொஞ்சம் கவர்ச்சியான உடைகளில் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க. வேறு வழி இல்லாமல் இல்லை எனக்கு சினிமாவாக வேணான்னு சொல்கிற சில நடிகைகள் ஒரு தொழிலதிபரையோ இல்லை சக நடிகரையோ திருமணம் செய்து செட்டில் ஆக பார்ப்பாங்க. அந்த விதத்தில் மீனாவோட வாழ்க்கையில் அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க அச்சீவ் பண்ணாத விஷயமே இல்லை. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி கூடிய பல படங்கள் பண்ணி எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் பெருசாக இல்லாதனால குணச்சித்திர கதாபாத்திரங்கள், அம்மா கேரக்டர் அப்பா கேரக்டர்ன்ற மாதிரி அப்படி அம்மாவுக்கு நடிக்கிற மாதிரி ஒரு நிறைய ஃபீல்லாம் அவங்களுக்கு வந்தது. அதை தாண்டி மலையாளம் பக்கம் போனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படம் ஹிட்டாச்சு. மறுபடியும் ஒரு வாய்ப்பு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வில்லி மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து நிறைய படங்களை இப்போ ப்ரொடியூஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் அவங்க கணவரும் இழந்துட்டார். கணவரை இழந்த ஒரு பெண்மணியாக தன்னுடைய குழந்தையை தனியாக வளர்த்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி சினிமாவில் இவங்க சாதித்த சாதனையில் மிகப்பெரிய விஷயமா சொல்லணும் அப்படின்னா இவங்களுக்கு சிங்கப்பூரில் மட்டும் இல்லாமல் ஜப்பான் எல்லா இடத்துலையுமே ரசிகர் மன்றம் இருக்குது. அந்தளவுக்கு மீனா மேலே நிறைய கா காட்டு தீயா பரவன க்ரஷ் எல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். அதை தாண்டி இப்போ நைட் பார்ட்டியில் இவங்க பண்ண சம்பவம் சற்று முகம் சுளிக்கும் விஷயமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அதை தாண்டி பெண் சுதந்திரமாக நான் என்ன வேணால் ட்ரெஸ் பண்ண கேட்க நீங்கள் யாருன்ற மாதிரி அவங்க பண்ண விஷயங்கள் வந்து எல்லாரோடையும் விவாதத்தில் ஏற்படுது. இப்போ இருக்க நடிகை கூட இவ்வளோ அழகாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் மீனாவுக்கு ஆதரவாக பேசினாலுமே இளம் வாலிப பசங்களை வந்து கெடுக்கிற விதமாக இது இருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து நெட்டிசன்கள்லாம் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அது அவங்களோட சுதந்திரம் தான், அவங்க எப்போ பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அதே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதெல்லாம் தாண்டி இந்த இப்போ இந்த சம்பவம் வந்து எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கிறது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.